பிரச்சனைனாக்கா அதுக்குன்னு ஒரு முடிவு பண்ணுவாங்க. என் சொத்தை ஏன் விட்டுறீங்களா? ஓட்டெல்லாம் எடுத்துட்டு சரி ஓட்டை காலி பண்ண சொல்றீங்களா?
ஆ சரி, இருப்பா. நீ சொன்னியா இல்ல?
சரி ஓட்டை காலி பண்ண சொல்லுங்க, சொல்லுங்க சார்.
இல்ல, காலையில சொன்னியா இல்லையா?
சரி என் ஓட்டை காலி பண்ணிட்டுங்களா? நாங்க அப்படியே குடாயெல்லாம் இது பண்றதை
சொன்னா இல்லையா?
இப்போ எஸ்ஐ சொல்லியிருக்காரு, எஸ்ஐ வைக்க சொன்னாரு, ஏத்துனீ நீ நீ ஏத்தினியா?
பிரிச்சுன்னு வரலாம் சொல்ல கிடையாது. மாடு கட்டினாக்கா நாங்க வந்து இல்லாத இடத்துக்கு நான்
சரி, இல்ல இல்ல நீங்க போடுங்க, பாத்துக்கலாம்.
எப்படி சார்? நான் கூட நாலு மாடை எடுத்து போய் கட்டிக்கிறோம். அவங்க குடாய் பொண்ணு அங்க அவருக்கு காட்டுறது எப்படி சார்? நீங்க சொல்றது எப்படி
வாங்க வாங்க வாங்க, முள் மரத்தில் குட்டுறது.
என்ன கேட்டது?
சார்? நான் அதான் சார் கோர்ட்டுக்கே போறேன் சார். நான் கோர்ட்டுக்கு அவர் போயிட்டு இருக்கிறாரு.
சரி,
நான் வந்து என் எவிடன்ஸ் நான் ப்ரூவ் பண்ணிட்டு நான் எந்த இருந்தாக்கா நான் வந்து எடுத்துக்கிறேன், அவன் தான் அவன் கொடுத்தோம். அன்னைக்கு என்ன பண்ண நான் எந்த எடுத்துக்கிறேன், நான் விடுங்க சார்.
பொறுமையாக பேசும் போலீஸ் அதிகாரியவே பேசவே விடாமல் வாக்குவாதம் செய்த நபர்.
இப்ப இங்க போட்டதை அப்ப போய் நீ போட்டு வச்சுக்கிறல்ல, அதனால எல்லா பணியும் கொண்டு வந்து கரெக்டா என்ன பண்ணுவ?
ஆ அங்க கூட கட்டக்கூடாது மாடு.
அப்புறம் சண்டை வருமா வராதா?
பட் சார் நான் வீடியோ எடுக்கிறேன், நான் வீடியோ எடுக்கிறேன் சார்.
வந்தா எங்க வருவ? இல்ல இல்ல வந்தா எங்க வருவ?
நான் போலீஸ் தான் வரும் சார்.
எங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்தா எடுப்போமா?
ஆமா சார்.
கேஸ் எடுப்போமா? எங்களை மீறி எடுப்போமா?
இவன் ஆல்ரெடி பத்து கேஸ் சார், ஆல்ரெடி எஃப்ஐஆர் ஆன கேஸ்.
எடுப்போமா? ஆ, நாங்க காலையில இருந்து உங்களுக்காக வந்து பேசிக்கிட்டு ஒரு வார்த்தை நீங்க மதிக்க மாட்டேங்கிறீங்க.
ஆ சார் நான் கம்ப்ளைண்ட் எஸ்பி வரையும் கொடுத்துருக்கு சார்.
சொல்லுங்க. இல்ல நீ கொடுங்க, எஸ்பி கொடுத்தா கொடுத்தாலுமே இப்ப காலையில இருந்து வெட்டியா வந்து நின்றுக்கிறோம்.
ஆ கொடுத்துருக்கு சார். ஆ
சொல்லுங்க.
நானே பண்ணேன் சார். கோர்ட்டுக்கு போனா அவர் போனா நீங்க ஃபர்ஸ்ட் உங்க கூட வந்தாங்களா? இது மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி வந்தாங்களா அவரு?
தங்கள் உயிருக்கே ஆபத்து இருப்பதாக கூறி பாதுகாப்பு கேட்டு காவல்துறையிடம் சரணடைந்த தம்பதி.
பார் சார், இதே மாதிரி தான் சார் மாட்டை கட்டி வச்சா மாட்டுக்கிட்ட வந்து செங்கல் போடுறது, பற்ற வைக்கிறது, வீட்டானே வாழ விட மாட்றாங்க சார். தினமுமே சார் காலையில் நைட்டு காலையில் நைட்டு இதே மாதிரி தான் சார்.
இருங்க, எதுவும் பண்ணாதீங்க.
நான் நீ வந்து அவன் சொத்தை கொடுத்து போட்டு நீ ஏமாந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
இருங்க இருங்க இரு ஐயா இருங்க, எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போனாங்களா?
ஆ
அதனால மாடு கட்டுறான்ட்டு நீ ஷெட் அடிக்கிறேன்னா மாடு இது பண்ணிட்டாரு, எடுத்து போயிட்டாரு.
ஆ ஆ அதே மாதிரி நானும் கோர்ட்டுக்கு போறேன் சார்.
நீ ஷெட்டை கழட்டி.
மாடு கட்டினாக்கா நான் வந்து நீங்க இறக்கலனாக்கா கோர்ட்டுக்கு போறேன் சார். அதே மாதிரி.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே சின்னமூக்கனூர் பகுதியில இருபத்தி நான்கு சென்ட் பூர்வீக நிலத்தை சுற்றியுள்ள தகராறு காரணமா தங்களை விடுப்பதா சுகுமார் மற்றும் அவரது மனைவி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. இரண்டு வருடங்களா தேவேந்திரன் மற்றும் அவரது குடும்பத்தினர் அந்த நிலத்திற்கு உரிமை கோரி தங்களை அச்சுறுத்தி வருவதாகவும், முன்பு நடந்த தாக்குதல காயமடைந்த சுகுமார் போலீசில் புகார் அளித்த போதும் விவகாரம் சிவில் கேஸ் என்பதால நீதிமன்றத்தை அணுகுமாறு அறிவுறுத்தப்பட்டதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில தான் தொடர்ந்து தேவேந்திரன் குடும்பத்தினர் வேண்டுமென்றே பிரச்சனை செய்து வருவதாகவும், ஆபாச பேச்சு, மரம் வெட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் தொந்தரவு செய்து வருவதாகவும் சுகுமார் குடும்பத்தினர் தரப்புல கூறப்படுது. இதனால நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை தங்கள் உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுகுமார் மற்றும் அவரது மனைவி தரப்புல கோரிக்கையும் விடுத்திருக்காங்க. இது ஒரு தரப்பினரின் தகவல்கள் மட்டுமே, மற்றொரு தரப்பிலிருந்து விளக்கம் கிடைத்தால் உண்மையிலேயே நடந்தது என்ன என்பது தெரிய வரும் என்பதனை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.